இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 1,00,000 வருடங்களுக்கு முன்னாடி கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை நம்ம போய் பார்க்க போறோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மியூசியத்தில் தான் இது போய் நம்ம வந்து பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, புதிய கற்காலம், பழைய கற்காலம் மற்றும் நுண்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெவ்வேறான காலகட்டத்தில் என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் அவங்க வந்து பயன்படுத்தினாங்களோ, அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தினாங்களோ அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. ரொம்ப பிரமிப்பாக இருக்க போது கிட்டத்தட்ட டைனோசர் காலத்து விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்கிறது. இப்போ நம்ம போய் பார்க்க போகிறது எல்லாமே பிரமிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எங்கே என்ன ஏது எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
mohatechintamil நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிலே மிக மிக பழமையான கற்கால மனிதர்கள் வாழ்ந்த குடியம் குகையை பற்றி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவள்ளூர் பூண்டி நீர்த்தேக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த kudiyam kugai சார்ந்த மியூசியத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். Because இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த குகைக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட்டு பகுதியான ஒரு இடம். அதனால பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி அதிகமாக இருக்கும், பாம்புகள் இது மாதிரி நிறையா இருக்கிறதுனால இந்த நேரத்துக்கு நம்ம போக முடியாது. ஸோ அதனால அந்த மியூசியத்துக்கு மட்டும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இப்போ தான் கிளம்பணும். இன்னும் நாங்கள் போகிறதுக்கு ஒன் ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். சார் வாங்க பார்க்கலாம்.
ஸோ மியூசியத்துக்கு நானும் என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ போயிட்டு இருக்குங்க. ஸோ எங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திரா ஒட்டி இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஆந்திரா பார்டர் கிராஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து வர வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இங்கிருந்து நாங்கள் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே எங்களுக்கு வந்து டிராவலிங் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. நீங்கள் இன்கேஸ் சென்னையிலேருந்து வரவராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஊத்துக்கோட்டை பார்த்தீங்கன்னா மேப் பண்ணிட்டு அங்கேருந்து திருவள்ளூர் போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணலாம்.
நல்லா தான் இருக்கு தண்ணி.
அப்படி இல்லை நீங்கள் திருவள்ளூர் வந்து வர போறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் தாங்க. அங்கேருந்து பூண்டியை கேட்டு பூண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பூண்டி மியூசியம் நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா பக்கத்துல சொல்லிடுவாங்க. இல்லை நாங்கள் போகிற வழியில் இப்போ அந்த அட்ரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு நான் வந்து போக போகிறோம்.
பார்க்கலாம்.
ஓகேங்களா?
தான் போக போகிறோம். இதுக்குள்ளே தான் இருக்குது. எங்கள் ஆப்போசிட்லேருந்து வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து வர வழிங்க. நாங்கள் வந்து அதுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஊர்லேருந்து நாங்கள் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வாங்க. ஓகே,
நீங்கள் திருவள்ளூர்லேருந்து வரக்கூடிய நபராக இருந்தாக்கா ஊத்துக்கோட்டை போகக்கூடிய அந்த வழியை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து நேராக வாங்க. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே வாங்க. சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் பூண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அங்கேருந்து லெஃப்ட் சைடு நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து மியூசியம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீச் ஆனதா இல்லாம். ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியரான ஒரு இடமா இருக்குது. எங்கேயோ உள்ளே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மியூசியத்தை பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு வந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அதை விடாமல் இந்த மியூசியம் எங்கே இருக்குது அப்படின்றது கூட இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு சிட்டி லிமிட் மாதிரியோ இல்லை மெயினான ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து பார்க்கறதுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்களே பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்போ ரீச் பண்ணிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மியூசியம். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து யாரையுமே காணோம், எம்டியாக இருக்குது.
ஒரு வழியாக வந்துட்டோம்.
எங்கள் ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட இங்கேயே 1 hour ஆயிடுச்சுங்க. நீங்கள் சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ 70 கிலோமீட்டர்ஸ் திருவள்ளூர் வந்துட்டு திருவள்ளூர்லேருந்து பூண்டி நீர்த்தேக்கம், பூண்டி நீர்த்தேக்கம் அடுத்து உள்ளே வந்தீங்கன்னா இருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்துட்டே வந்தீங்கன்னா சத்தியமூர்த்தி பூண்டி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கோம். அதோட லெஃப்ட் சைடில் திரும்பினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன் வந்தாச்சு, உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம கேட்காம அங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுக்காக உள்ளே போயிட்டு பர்மிஷன் கேட்டு வந்தோம், எடுக்க சொன்னாங்க. ஆனால் இங்கே எனக்கு கேமரா வீடியோ ஃபுட்டேஜ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு 30 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே. ஓகேங்களா? இங்கே பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே வந்து பார்க்குறதுக்கு. ஓகே, நான் ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுட்டேஜ் கவரேஜ் பண்ணுறேன். சொன்ன மாதிரி இங்கே போர்டு பாருங்கள், தொல்லியல் துறை அகழ்வாய்ப்பகம் தொல் பழங்காலம், பூண்டி, திருவள்ளூர் மாவட்டம். அதாவது காலையில் உங்களுக்கு 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஓப்பனில் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த இடம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதுக்காகவே வர்றவங்க ஒரு சிலர் தான் இங்கே வர்றதுனால இப்போ வந்து காலியாக இருக்குது மியூசியம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஏன்னா அந்த குடியம் குகை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம், அண்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே.
நம்ம என்ட்ரன்ஸில் போன உடனே கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடி இருப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு சில சிலைகளை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வடித்து வச்சிருப்பாங்க பாருங்க. ஸோ பக்கத்தில் நிற்கிறதுக்கு நமக்கு பயமாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன மாதிரியான ஆயுதங்களை வந்து பயன்படுத்திருப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு சில மாதிரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வச்சிருக்காங்க. டைனோசர் காலத்து முன்னே இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுனால இங்கே பாருங்க, டைனோசர்ஸ் இருக்குது, எலிஃபண்ட் இருக்குது, இது மாதிரியான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரியாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கு. நம்மளால பார்த்தீங்கன்னா கவனிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் குடியம் குகையோட மாதிரியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கற்கால மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது மாதிரினா ஒரு சில சிலைகளை அவங்க வந்து வடித்து வச்சிருக்காங்க. நீங்கள் என்ட்ரன்ஸில் உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலையியல் கனிம வளங்கள் அப்படின்ற பேரில் ஒரு சில கற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து காட்சிப்படுத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட கற்கள் எல்லாமே நீங்கள் வந்து பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கலாம், சரி, ரியல் டைமில் நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியாதுங்க. இங்கே வந்து பாருங்கள், அமேசான் ஸ்டோன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாட்ஸ், இது மாதிரியான பார்த்தீங்கன்னா வெவ்வேறான பேரில் இருக்கக்கூடிய பாஸ்பேட், கிராஃபைட், ஸோ இது மாதிரியான கற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பாடப்புத்தகத்தில் மட்டும் தான் நீங்கள் வந்து படித்திருப்பீங்க, நேரடியாக நீங்கள் வந்து பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூடியத்தில் அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது கிடைத்த கற்களா, இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது எங்கேயா கிடைத்த கற்களா, இல்லை வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு சில கற்கள் காட்சிப்படுத்திருக்காங்களான்றது நமக்கு தெரியலைங்க. பட் இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் மிக மிக அரிதான விஷயம். போன உடனே இதை வந்து நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். என்னடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கே, எங்கே ஒன்றும் ஆயுதங்களை காணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க.
ஆயுதங்கள் இதெல்லாம் பாருங்க, ஆயுதங்கள் இதெல்லாம் ஆயுதங்களா?
அடுத்து அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே Poondi தொல் பழங்கால அகழ்வாய்ப்பக்கன்ற பேரில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள்.
Okay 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 okay.
இது பற்றின இதோடைய மாதிரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டுலேருந்து இவங்க வந்து காட்சிக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து மேலே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம போய் ஆயுதங்களை பார்க்கலாம்.
நம்ம கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய முதல் ஆயுதத்தை நம்ம வந்து பார்க்க போறோங்க. எஸ், ஆமை வடிவ கோடரி.
இது வந்து
1 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அத்திரம்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஒரிஜினல் இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மீட்டர் நீளம், 10
பாருங்களேன், மனித நாகரிகம் இந்த ஆப்பிரிக்கா போன்ற பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மனிதன் உருவாகி வெவ்வேறு இடங்களுக்கு பரவினான் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கு இல்லைங்களா? அது அப்படியே ஆப்போசிட்டாக நம்மளுக்கு சொல்கிற வகையில் 1 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆச்சரியமா இருக்குங்க.
நம்ம சொல்கிற மாதிரி
ராபர்ட் ப்ரூஸ் என்றவர் 1862 64 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கூடியம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணும்போது கிடைத்த மிக மிக தொன்மையான ஒரு ஆயுதம் தான் பார்த்தீங்கன்னா இது அப்படின்னு சொல்லலாங்க.
ராபர்ட்.
அதுக்கு முன்னாடி பல்லாவரத்துலலாம் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்க்கறதெல்லாம் அவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்க ஆயுதங்கள் தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த காலத்தில் கூட இப்படிப்பட்ட ஆயுதங்களை உருவாக்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பாறைகள் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாறைகள், அதை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி இது மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஆயுதங்களை அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த கல் சைஸ்
வெளியே ஒரு இமேஜ் வந்து பார்த்தோம் இல்லையா, ஈட்டி. ஸோ அந்த ஈட்டிக்கு நடுவில் வைக்கிற மாதிரியான ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பிளேடு மாதிரியாக, அதாவது குத்தி கிழிக்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாறைகளை பார்த்தீங்கன்னா செதுக்கி அது வந்து பிளேட் மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காங்க.
இயர்ஸ்க்கு முன்னாடி.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்புகளுக்கு நடுவில் வைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஷார்ப்னஸ் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் இங்கே நேரில் போய் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருக்குங்க. மைக்ரோலித்திக் டூல்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நுண்கற்கால கருவிகள் அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நுண்கற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பழைய கற்காலத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய புதிய கற்காலத்துக்கும் இடைப்பட்ட காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்னே அவங்க வந்து பயன்படுத்திய ஆயுதங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பாருங்க, கிடைக்கப்பட்ட ஊர்கள் அண்ட் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறான மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வட்டுக்கள், சிறுகத்திகள், கரணைகள், பிறைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கப்பட்ட ஒரு சில மாவட்டங்களாக கூட இது வந்து இருக்கலாம்.
இதுதான்டா போயிருக்கு.
ஸோ அத்திரம்பாக்கம் கூட கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆயுதங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ மேலே போட்டிருக்காங்க பாருங்க நுண்கற்காலம். எஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது பார்த்தீங்கன்னா நுண்கற்காலம், மைக்ரோலித்திக் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேலியோலித்திக் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னே இருக்கக்கூடிய ஆயுதங்கள்.
அதாவது
அதாவது நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு ஆயுதம் பயன்படுத்திருந்தாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒரு ஆயுதம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ நான் சொன்னது கரெக்டு தான்.
நுண்கல் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து 10,000 வருஷத்துக்கு முன்னாடி.
எஸ், இதோ இந்த கருவிகள் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஓகே,
ஸோ இங்கே வந்து இமேஜஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த கற்கால மனிதர்கள் அப்படின்ற மாதிரி ஆப்பிரிக்கா, சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம சொன்ன கூடியம் பார்த்தீங்களா,
அவங்களுடைய இமேஜஸ் இப்படி தான் இருக்கும், அங்கே கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருந்தால் இப்படி தான் இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க.
இமேஜில் முன்னாடி இருந்து குடிக்கிறது
பட் இங்கே கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஆயுதங்களை பார்க்கும்போது இவங்களை விட பழமையான ஆயுதங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆச்சரியமாக இருக்குல்ல.
பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற அந்த குகை.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த kudiyam kugai இங்கே திருவள்ளூர் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆலங்குழி மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலைத்தொடரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 குகைகள் இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் 1-2 குகைகள் மட்டும்தான் மனிதர்கள் போயிட்டு வர மாதிரியான ஒரு வழிவகையோடு இருக்குது. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இருக்கிறனால அதை வந்து போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அடுத்து மிக மிக ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஃபாசில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். படிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்ணிலேயே எதுலையா போய் மாட்டிக்கிச்சுனாக்கா அப்படியே படிகமாக உருவாகும். பல வருடங்கள் கழித்து கூட நீங்கள் வந்து அதை வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட எச்சங்கள் தான் இது எல்லாமே. உட் ஃபாசில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்மரம். இதோடைய வயதை பார்க்கும்போது ஆச்சரியம் அளிக்க வகையில் 8 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி படிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஃபாசில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, தொல்லுயிர் எச்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை நத்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபாசில் பார்த்தீங்கன்னா வந்து 60லேருந்து 140 மில்லியன் வருடங்கள். அடேங்கப்பா, நினச்சி கூட பார்க்க முடியல. இது மாதிரியான ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து இருக்குங்க. அதாவது நுண்கற்காலம், புதிய கற்காலம் மற்றும் கற்காலம். ஸோ இந்த மூணு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. ஸோ இன்னொரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, ஒரு மனிதன் இறந்துட்ட பிறகு அவங்க வந்து அடக்கம் பண்ணுறதுக்கான ஒரு சில தொட்டி மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இருக்குது. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, நான் மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஸோ சிறியவர்கள் இறந்துட்டாங்கன்னா இது மாதிரியான சிறிய தொட்டிகளிலையும் அடக்கம் பண்ணுவாங்களாம். இந்த பெரிய தொட்டி பார்த்தீங்கன்னா பெரியவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஸ்தியை கரைக்கிறதுக்காக ஒரு பாட் மாதிரியும் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே ராபர்ட் ப்ரூஸ்ட் அவருடைய பயோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் வந்து பார்க்க முடியும் அவருடைய விஷயத்தை. எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரிசர்ச் பண்ணார், எந்த வயசில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுடுமண்ணாலான உரை கிணறுகள். இந்த உரை கிணறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து முதலாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவை அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்குங்க. இது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து அகழ்வாராய்ச்சி செய்யும் போது கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழடியாக இருக்கட்டும், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக நிறைய இடங்கள்ல மாமல்லபுரம், இது மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் தேவைக்காக பார்த்தீங்கன்னா வந்து சுடுமண்ணாலான அந்த உரை கிணறுகள் பார்த்தீங்கன்னா வந்து இறக்கி தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்ற மாதிரி நிறைய தகவல் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இப்போ நம்ம உரை கிணறுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்டாலான உரை கிணறுகள் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து தண்ணியை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்போ வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து பார்க்கலாம் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட். ஸோ அவர் வந்து கண்டுபிடிச்ச நிறைய ஆயுதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ மெட்ராஸ் பிரசிடென்சி காலேஜில் கூட அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ண நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இவர் வந்து நீங்கள் பிரசிடென்சி காலேஜ் நீங்கள் உள்ளே போனால் கூட அங்கே கூட நீங்கள் வந்து இவருடைய இமேஜ் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். So Paleolithic stone implements collection of Robert Bruce from erstwhile Madras Presidency. So அங்கேருந்து ஒரு வேளை எடுத்து வந்து இங்கே இது மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்காங்களான்றது கூட டவுட்டாக இருக்குது, மேபி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்டாலான தாய் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு இமேஜ் தான் அது. ஸோ அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க படிக்கலாம். தமிழ்நாடு அரசு தொழில்துறை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி உட்பட்ட நத்தம் என்னும் ஊரில் பெருங்கற்காலத்தை சேர்ந்த கல்லாலான தாய் தெய்வ உருவம் ஒன்றை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனை ஊர் மக்கள் விசிறிக்கல் என அழைப்பர். இதே போன்ற உருவம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கல்பட்டு மோட்டூர் எனும் இடத்திலும் உள்ளது. இதனை போன்ற உருவங்கள் மத்திய தரைக்கடல் பகுதியிலும் இத்தாலியிலும் கிடைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் இதே போன்ற கல்லுருவங்கள் கோதாவரி ஆற்றுப்படுகையிலும் சிறிய தொடர்பு உருவங்கள் கங்கை ஆற்று பகுதியிலும் கிடைக்கப்பட்டன. இவ்வுருவங்கள் ஆய்வாறு வேதகால அதிதி மற்றும் தாய் தெய்வத்துடன் ஒப்பிடுகின்றனர். லட்சுமியின் ஸ்ரீவஸ்து உருவத்தோடு இது பெரிதும் ஒத்துள்ளது. இவ்வுருவம் தான் தமிழகத்திலே இதுவரை கிடைக்கப்பட்டுள்ள தெய்வ உருவங்கள் மிகவும் தொன்மையானதாகும். இது கிமு 1000 சார்ந்ததாகவும் உடையாநத்தம் தாய் தெய்வத்தின் மாதிரி உருவம் இங்கு காட்சி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய் தெய்வம் இமேஜை பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி தான் இது உண்மையான ஒரு விஷயம் கிடையாது, மாதிரி வந்து அவங்க வச்சுருக்காங்க.
அதையும் இப்படி கட்டுறது பார்த்தோன்னா ஆராய்ச்சி பண்ணி மாதிரி
ஸோ எங்கே நீங்கள் திரும்பி பார்த்தாலுமே ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட்டோட நிறைய ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே அவர் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து அது யாரும் வந்து
பிரசிடென்சி, மைசூர், ஹைதராபாத், பரோடா இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
ஆராய்ச்சி பண்ணாங்க.
ஸோ எ வண்டர்ஃபுல் டிஸ்கவர் அப்படின்ற மாதிரின்னு அவருடைய விஷயங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்திருக்காங்க.
ஒரு மாதிரி
ஸோ இங்கே பாருங்கள், எக்ஸ்கவேஷன் ட்ரென்ச் அத்திரம்பாக்கம் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஆராய்ச்சி பண்ணப்போ எடுக்கப்பட்ட வர புகைப்படங்கள் இது எல்லாமே. அண்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்டு இந்த மண்பாண்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வைக்கலைங்க, இதை கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்சிக்கு வச்சுருக்காங்க. அப்படியே புதுசாகவே இருக்குது இல்லைங்களா, சூப்பராக இருக்குல்ல ஃபுல்லாக.
அது மாதிரி தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் தேவைக்காக அவங்க பயன்படுத்திய உரைக்கிணறு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த உரைக்கிணறு தான் அது வந்து அவங்க எடுக்கும்போது உடஞ்சிருச்சு. அதோடைய மாதிரிகள் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாதிரிகள் கிடையாது, அதோடைய உண்மையான விஷயங்கள் தான் இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ உரைக்கிணறுன்றது இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம சிமெண்டாலான உரைக்கிணறுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடுக்கடுக்காக வைக்கும்போது ஒரு சில கற்களை வச்சா போதும். இந்த சுடுமணலான உரைக்கிணறுகள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்களா, ஒன்று மேலே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கவுத்து வச்சிருக்க மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆச்சரியமாக இருக்குது. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிணறுகள் பயன்படுத்தி இருக்கிறது. ஸோ இது முழுமையான ஒரு உரை கிணறு எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். மாதிரி கிடையாது, அந்த இடத்துல அவங்க தோண்டி எடுத்த விஷயம் தான் இது எல்லாமே. ஸோ இதை வந்து அவங்க முதல் முதல்ல இங்கே எடுத்து வந்து காட்சிப்படுத்தும் போது மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் அண்டு இங்கே திருவள்ளூரில் அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள், அந்த உரைக்கிணறு இருக்கக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இமேஜ் வடிவில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும், ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து பார்த்தோன்னா வந்து பார்ப்போம்.
ஸோ இதாங்க ஓவரால் இங்கே இருக்கிறது.
அதாவது வெளிப்படையாக சொன்னால் மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்கள் மீடியாவுக்கு கொண்டு போயிட்டு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினா தான் வெளியே இருக்கவங்க இங்கே வந்து பார்ப்பாங்க. இது கொஞ்சம் பிரபலம் அடையும். இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு, இன்னும் சிறப்பான சில விஷயங்கள் செய்கிறதுக்கு அது வந்து உறுதுணையாக இருக்கும். இங்கே வந்து அவங்க வந்து அது மாதிரியான விஷயங்கள் எடுத்து முன்னெடுத்து நடத்துகிறாங்கன்னா கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயம்தான்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில அகழ்வாய்ப்பங்களுக்கான கையேடுகள் மற்றும் புத்தகங்கள், ஸோ இதை சார்ந்த ஒரு சில புத்தகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மிக மிக ஆச்சரியமாக இருந்தாலுமே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய கற்கால மனிதர்கள், அவங்களுடைய நாகரிகம் எல்லாம் இங்கே தான் வளர்ந்துருக்கு, இங்கே தான் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்றது நம்மளுக்கு இது மூலமாக அதிகாரப்பூர்வமாக தெரியுது. இது வந்து வெளி உலகத்துக்கு எங்கேயும் கொண்டு போகாமல் ஏதோ ஒரு மூலையில் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா உண்மையிலே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு தெரிகிற வகையில் இன்னும் பெருசாக அவங்க வந்து காட்சிப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கமான ஒரு விஷயம்.
ஓகே, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. Because 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம் அப்படின்னாக்கா எவ்வளோ அது அன்பிலீவபிள். ஓகேவா? நீ சொல்லு இல்லை ஏதாவது என்ன சொல்லணும்னு நினைக்கிற?
ஓகே, ஆக்சுவலாக வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்னென்னா எனக்கு இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
பட் வந்து நான் எல்லாம் வந்து சவுத் சைடில் அது மாதிரி தான் வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி வந்து அகழ்வாராய்ச்சிலாம் செய்கிறப்போ வந்து பழைய பொருள்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து இது மாதிரி இருக்குது. எங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது வியப்பாக இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் இருந்திருக்காங்க, இங்கே வந்து ஆதி மனிதர்கள்லாம் இங்கே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறப்போ வந்து.
அதுவும் குறிப்பாக இன்னொரு விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லைங்களா மியூசியம், இது வந்து யாருக்கும் தெரியல. அவங்க சொல்லணும்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த அவங்களுடைய பொருட்களை எடுத்து வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இது எங்கேயோ ஒரு மூலையில் யாரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா என்னால் மனசுக்கு பொறுத்துக்க முடியல. Because இது மாதிரி இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்தணும். ஏன்னா அவங்களும் ஹிஸ்ட்ரி எப்படி இருந்தது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
எனவே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வெறும் பாடப்புத்தகங்கள் மட்டுமே படித்த ஒரு விஷயம் நேரடியாக போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆச்சரியமளிக்க வகையில் தான் அது வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ்லாம் வச்சு நீங்கள் நேரடியாக போய் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம போய் விசிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் கிடையாது, உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் என்ன, இதுக்கு வந்து ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி வீடியோஸை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு கமெண்ட்டோ இல்லை ஒரு வந்து வீடியோ போஸ்ட்டோ ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டு ஸோ இது இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிதுபடுத்துங்க. அப்போ தான் 4 பேருக்கு தெரிய வரும். ஏன்னா வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்கமிங் காத்திருக்கு. அதில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். அத்துடன் உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் மோகன் அண்ட் எழில். அடுத்த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், டேக் கேர்.